Copyright disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
சில மாதங்களுக்கு முன்பு வர மாதம்பட்டி ரங்கராஜா இந்த சோசியல் மீடியாவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடியது. இவர் அந்த வீட்டில் சமைத்தார், உச்ச பிரபலத்தின் வீட்டு விசேஷத்துல அசத்தி விட்டாரு, இதுதான் ராஜ விருந்தா என பலரும் உச்சி கொட்டி அவரின் சமையலை ரசித்து ருசித்து பாராட்டினாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமையே வேறு விதமாக மாறி ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் மாதம்பட்டி ரங்கராஜா திட்டி தீர்த்துக்கிட்டு வராங்க. இந்த செய்தியில மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய வளர்ச்சியையும் வீழ்ச்சியையும் நம்ம பார்க்கலாம். பாலக்காட்டை சேர்த்த சமையல்காரர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களின் அப்பா தங்கவேலு. சிறு வயதிலேயே தந்தையை இழந்து விட குடும்பத்தோட பொறுப்பு மொத்தமும் தங்கராஜ் அவர்களுடைய தோளு மேல வருது. குடும்பத்தை காப்பாற்ற தனது 18வது வயசுலேயே பெங்களூருக்கு போய் ஒரு ஓட்டலை தொடங்கி நடத்திட்டு வராரு ரங்கராஜ் அவர்களுடைய அப்பா தங்கவேலு. ஆனா அந்த நேரத்துல ஏற்பட்ட சில பிரச்சனைகள் காரணமாக அந்த ஓட்டல் இழுத்து மூடப்படுது. இதையடுத்து மீண்டும் கோவைக்கு வந்த தங்கவேலு தன்னுடைய பண்ணையில வேலை செய்த ஒரு பெண்ணை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாரு. இதுக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் தான் காதலிச்ச பெண் தான் முக்கியம் அப்படின்னு அந்த பெண்ணையே திருமணத்தை செஞ்சுக்கிறாரு. குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கடமை இருந்ததால கிடைச்ச வேலை எல்லாமே செஞ்சிட்டு இருக்காரு மாதம்பட்டி அவரோட அப்பா. ஆனாலும் அவருக்கு என்னன்னா, தன்னுடைய சமையல தொழிலை நம்ம அப்படியே விட்டுட்டோமே, அதை எப்படியாவது செய்யணும் அப்படின்ற ஆசை இருந்ததால லக்ஷ்மி கேட்டரிங் என்ற பெயர்ல ஒரு கேட்டரிங் சர்வீஸ் ஒன்றை தொடங்குறாரு மாதம்பட்டியோட அப்பா. தங்கவேலின் மூத்த மகனான ரங்கராஜுக்கும் தந்தையை போலவே சமையல்ல ஆர்வம் இருந்தது. கோயம்புத்தூர்ல அரசு பள்ளியில 8ஆம் வகுப்பு படிச்சிருந்த ரங்கராஜ் 10ஆம் வகுப்பு படிக்க டவுனுக்கு போனாரு. அந்த பள்ளியில ஒரு சிறப்பான மாணவனா, ஒரு சூப்பரான மாணவனா பேச்சு போட்டி என அனைத்து போட்டிகளிலுமே அவரு கலந்துக்கிறாரு. இதையடுத்து தந்தையினுடைய ஆசைப்படி ராமகிருஷ்ணா கல்லூரியில BSc computer technology படிக்கிறாரு. என்னதான் படிச்சு இருந்தாலும் அப்பாவுடைய சமையல் மேல இவருக்கு ஆர்வம் இருந்ததால சமையலை பற்றி படிப்பதற்காகவும் அதற்காக சின்ன சின்ன நுணுக்கங்களை கற்றுக்கிறதுக்காகவும் சமையல் படிப்பையும் படிக்கிறாரு. அப்பாவோட கைப்பக்குவம், அம்மாவோடைய ருசி அப்படின்னு சமையல் மீது ரங்கராஜுக்கு இருந்த ஆர்வம் அனைத்தையும் சேர்த்து ரங்கராஜ ஒரு புகழின் உச்சிக்கே கொண்டு சென்றது. முன்னணி நடிகர்கள் வீட்டு கல்யாணம், அரசியல் பிரமுகர்களின் கல்யாணம் அப்படின்னு எல்லாத்துலயுமே மாதம்பட்டி ரங்கராஜின் தேதிக்காக வரிசை கட்டி காத்திருந்தாங்க பிரபலங்கள் பலரும். பிரதமர் நரேந்திர மோடிக்கு ராஜ விருந்து கொடுத்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்தாரு மாதம்பட்டி ரங்கராஜ். கேட்டரிங் சர்வீஸ் கிட்டத்தட்ட 5000 பேரை வேலை செஞ்சு வச்சிட்டு இருக்காரு. அந்த கேட்டரிங் சர்வீஸ்ல சமைப்பது மட்டும் இல்லாம சமைச்ச உணவை எப்படி பரிமாறணும் அப்படிங்கிறத கத்து கொடுக்கிறாரு. அதுதான் மாதம்பட்டியோட தனியான ஸ்பெஷலாம். விக்ரம் படத்தின் வெற்றி விழால மாதம்பட்டியின் உணவை ருசிச்சு பார்த்த கமல் அவரை பாராட்டி தள்ளிட்டாரு. அதை தொடர்ந்து இயக்குனர் சங்கர் அவர்களோட மகள் திருமணம், ராஜமௌலி வீட்டு விசேஷம், அர்ஜுன் மகள் திருமணம், அரசியல் பிரமுகர்கள் விசேஷம், திருவிழா அப்படின்னு எது நடந்தாலும் மாதம்பட்டி ரங்கராஜின் சமையல் அந்த இடத்துல கட்டாயம் இடம்பெறும். இப்படி சமையல் மட்டுமே கலகி வந்த மாதம்பட்டி ரங்கராஜுக்கு சினிமால நடிக்கணும்னு ஒரு ஆசையும் இருந்ததால மெஹந்தி சர்க்கஸ் என்ற திரைப்படத்துல ஹீரோவாக அறிமுகமானாரு. அதை தொடர்ந்து பெண் குயின் என்ற திரைப்படத்திலையும் கீர்த்தி சுரேஷுக்கு ஜோடியாகவே நடிச்சிட்டு இருந்தாரு. தற்போது இவர் விஜய் டிவியில ஒளிபரப்பாகி வரும் குக் வித் கோமாளி சீசன் 6ல நடுவராகவும் இருக்கிறாரு. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஸ்ருதி என்கிற மனைவியும் 2 குழந்தைகளும் இருக்காங்க. கடுமையாக உழைத்தால் நிச்சயம் வாழ்க்கையில முன்னேறலாம் என்று அனைவருக்கும் ஒரு உதாரணமாக இருந்த மாதம்பட்டி ரங்கராஜ் முதல் மனைவி இருக்கும்போது இரண்டாவதாக ஜாய் கிறிஸ்டிலா என்பவருடன் 2 வருஷம் வாழ்ந்திருக்காரு. அந்த போட்டோவை ஜாய் இணையத்துல வெளியிட்டு மிகப்பெரிய அளவுல அது சர்ச்சையானது. திருமணம் செஞ்சு கொண்டது மட்டுமல்லாம கர்ப்பமாகி ஏமாற்றி விட்டதாக தற்போது ஜாய் காவல் நிலையத்துல புகாரும் அளிச்சிருக்காங்க. அல்லும் பகலும் கடுமையாக உழைத்து சாதனை படைத்த ரங்கராஜ் பெண் விஷயத்துல சறுக்கி பெயரை கெடுத்து கொண்டு இந்த இணையத்துல பலரின் பேச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி இருக்கிறாரு.